வணக்கம். மனித உணர்வு. நாம ஏன் சில சமயம் ஒரு இயந்திர மாதிரி இயங்குறோம், அதுலேருந்து எப்படி விடுபடலாம்னு நீங்க யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ஜார்ஜ் குர்ஜீஃபோட சிந்தனைகளை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட கூர்த்ஜீஃப் சிந்தனையின் சாரம் அப்படிங்கிற அந்த நூலோட சில பகுதிகள் தான் நம்மளோட வழிகாட்டி. இதுல குர்ஜீஃப்க்கும் அவரோட முக்கிய சீடர் ஔஸ்பென்ஸ்கிக்கும் என்ன வேறுபாடு, நாம ஏன் இப்படி இயந்திரத்தனமா இருக்கோம், அதுலேருந்து தப்பிக்க என்ன வழி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. இந்த சிக்கலான விஷயங்களை கொஞ்சம் எளிமையா புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவோம். கூர்த்ஜீஃப் சொன்ன வழியையும் பார்ப்போம், அதுல இருக்கிற சில சவால்களையும் அலசுவோம். சரி சரி, மொத விஷயத்துக்கு வருவோம். கூர்த்ஜீஃப், ஔஸ்பென்ஸ்கி இவங்களுக்குள்ள என்னதான் வித்தியாசம்? ரெண்டு பேருமே முக்கியமானவங்க தான், ஆனா அவங்களோட அணுகுமுறை அது ரொம்பவே வேற மாதிரி இருந்திருக்கு போல.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான புள்ளி. பாருங்க, குர்ஜீஃபோட பில்சுபென் கதைகள் அது ஒரு பக்கம், அப்புறம் ஔஸ்பென்ஸ்கியோட அற்புதத்தை தேடி இன்னொரு பக்கம். ஔஸ்பென்ஸ்கி ஆரம்பத்துல எழுதவே தயங்கினார்னு சொல்றாங்க. ஏன்னா வார்த்தைகள்ல சொன்னா அந்த உண்மையான சாரம் குறைஞ்சிடும்னு பயந்தார். ஆனா கடைசியில அவர் எழுதுனது அது ரொம்ப அறிவு சார்ந்ததா, கொஞ்சம் கராரா, ஏன் சற்றே ஒரு அவநம்பிக்கையோடு கூட இருந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த சிஸ்டம் ஒண்ணுதான் வழி, ஆனா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு அவர் நினைச்சார்.
ஓ, அப்போ கூர்த்ஜீஃப் அப்படி இல்லையா?
இல்ல, கூர்த்ஜீஃப் இன்னும் கொஞ்சம் ஒரு நம்பிக்கையோட இருந்தார். உங்களுக்கு உண்மையிலேயே ஒரு தீவிரமான விருப்பம் இருந்தா போதும், ஒரு புது மொழி கத்துக்கிற மாதிரி இதையும் கத்துக்கலான்னு சொன்னார். இது பெரிய வித்தியாசம் இல்லையா அணுகுமுறையில?
ஆமா, இது அவங்களோட சீடர்கள் மேலேயும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருக்குமே. பென்னட் மாதிரி ஆட்கள் என்ன சொல்றாங்க இத பத்தி? சுவாரஸ்யமா இருக்கு. ஔஸ்பென்ஸ்கி கிட்ட பயிற்சி எடுத்தவங்க ரொம்ப இறுக்கமா கொஞ்சம் விரைப்பா ஆயிட்டாங்கன்னும்.
அப்படியா?
ஆமா. ஆனா கூர்த்ஜீஃப் எந்தவித முன் தயாரிப்பும் இல்லாம ஒரு திறந்த மனசோட வர்றவங்க கிட்ட நல்லா வேலை செஞ்சாருன்னு சொல்றார். வெறும் புத்தியால மட்டும் உண்மையா கண்டுபிடிக்க முடியாதுன்னு ஔஸ்பென்ஸ்கியே உணர்ந்து அந்த உயர் உணர்ச்சி மையத்தோட எப்படி தொடர்பு கொள்றது, அதுக்கு என்ன வழின்னு தேடினார்.
ஆனா இங்க ஒரு சின்ன முரண்பாடு இருக்கிற மாதிரி தோணுதே. கூர்த்ஜீஃப் பிரான்ஸ்ல பிரியாரேல வச்சிருந்த பயிற்சி கூட ரொம்ப கடுமையா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. கடுமையான உடல் உழைப்பு, அப்புறம் உணர்ச்சி ரீதியான அதிர்ச்சிகள். ஒருவேளை அதுவும் ஔஸ்பென்ஸ்கியோட அந்த மனப்பான்மைக்கு காரணமா இருந்திருக்குமோ? நிச்சயமா இருக்கலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெனட் கூட சொல்றாரு, நாங்க நடக்கிறதுக்கு முன்னாடியே ஓட ஆசைப்பட்டோம் அப்படின்னு. ஒருவேளை கூர்த்ஜீஃப் ஐரோப்பியர்களோட அந்த முயற்சி செய்யற திறனை அத உண்மையான உள் மாற்றத்துக்கான தாகமா தப்பா புரிஞ்சுகிட்டாரோன்னு தோணுது. ஏன்னா வெறும் முயற்சி பண்றது வேற, உள்ளுக்குள்ள ஒரு மாற்றம் நிகழணும்னு ஏங்குறது வேற விஷயம்.
சரி சரி, இப்ப அந்த மையமான பிரச்சனைக்கு வருவோம். எந்திரத்தன்மை. நாம ஏன் ஒரு ரோபோ மாதிரி இயங்குறோம், அது என்னது?
இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உணர்வு தான் இல்லையா? நாம பழக்க வழக்கங்கள்ல சிக்கிக்கிறோம், தினசரி வாழ்க்கை ஒரே மாதிரி போகுது, எந்த ஒரு தீவிரமும் இல்லாம ஒரு பாதுகாப்பு வட்டத்துக்குள்ள இருக்கணும்னு நினைக்கிறோம். அது சரி, ஆனா அதுவே சலிப்படைய வைக்குது.
அதே சமயம் தீவிரமும் வேணும்னு நினைக்கிறோம் இல்லையா? வாழ்க்கையில ஒரு உயிர்ப்பு, ஒரு இன்டென்சிட்டி வேணும்னு. ஆனா அது பெரும்பாலும் ஒரு பாதுகாப்பின்மையோடு வருது. சார்த்தர் சொன்ன மாதிரி பிரெஞ்சு எதிர்ப்பு இயக்கத்துல இருந்தப்ப அந்த ஆபத்துக்கு நடுவுல அவர் ரொம்ப உயிர்ப்போட உணர்ந்தாராம். இந்த ரெண்டுக்கும் நடுவுல நாம மாட்டிட்டு இருக்கோம் போல.
ஆமா, இதத்தான் வெளியாள், அதாவது அவுட்சைடர் எதிர்கொள்ளும் சவால்னு சொல்லலாம். சிலர் பாதுகாப்பை தேடுறாங்க, சில பேர் தீவிரத்தை தேடுறாங்க. ரெண்டையும் இணைக்க முடியுமா? அதுதான் பெரிய கேள்வி. ஒரு மடாலய மாதிரி யோசிச்சு பாருங்க. பாதுகாப்பான சுவர்களுக்குள்ள ஆன்மீக தீவிரத்தை வளர்க்க முயற்சி பண்றாங்க இல்லையா? கூர்த்ஜீஃப் இந்த பிரச்சனையை ரொம்ப ஒரு அறிவியல் பூர்வமா அணுக முயற்சி செஞ்சார்.
அப்போ இந்த ரோபோ தன்மையிலிருந்து தப்பிக்க கூர்த்ஜீஃப் சொன்ன வழி என்ன? வெறும் உடற்பயிற்சி மட்டும் இல்லையே, அதுக்கும் மேல இருக்குமே.
இல்ல, அதுக்கும் மேல. அவர் சொன்னது செயற்கையான பாதுகாப்பின்மைன்னு ஒண்ணு. அதாவது நம்மள நாமளே கொஞ்சம் அசௌகரியமான நிலைக்கு தள்ளிக்கிறது, அறிவு ரீதியா, உடல் ரீதியா, உணர்ச்சி ரீதியா. ஃபக்கீர் உடல், துறவி உணர்ச்சி, யோகி அறிவு, இவங்களோட வழிகளை இணைக்க முயற்சி பண்றது. இதோட நான்காவது வழின்னு ஒண்ணு சொன்னார், அறிவை பயன்படுத்தி கொஞ்சம் தந்திரமா இந்த பாதையில போற தந்திரமான மனிதனோட வழி.
கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா இந்த முயற்சி பண்றதுலயே ஒரு சிக்கல் இருக்குன்னு சொன்னீங்களே, அது என்ன?
ஆமா, ஏன்னா இந்த முயற்சிய போடுற நான் யார்? அதுதான் கேள்வி. பெரும்பாலும் அது நம்மளோட கவலை நிறைந்த, தர்க்கம் பண்ற இடது பக்க மூளையோட அகங்காரம் தான். ஆனா உண்மையான உந்துதல், உண்மையான விருப்பம் எங்கிருந்து வரணும்னா, அது சாரம் அப்படின்னு கூர்த்ஜீஃப் சொல்ற நம்மளோட ஆழமான பகுதியிலிருந்து வரணும். அது ஒருவேளை நம்மளோட உள்ளுணர்வு சார்ந்த வலது பக்க மூளையோட தொடர்புடையதா இருக்கலாம். பிரச்சனை என்னன்னா, நம்மளோட இந்த இடது பக்க மூளை கவலைகளால அந்த ஆழமான குரலை அடக்கிடுது.
அப்போ வெறும் முயற்சி மட்டும் பத்தாதுங்கிறீங்க. இதுதான் அவுஸ்பென்ஸ்கி, பென்னட் மாதிரி சீடர்கள் கடைசியில ஒரு திருப்தி இல்லாம உணர்ந்ததுக்கு காரணமா? ஏன் குர்ச்சீஃபோட பிற்கால படங்கள்ல கூட ஒரு சோகம் தெரியுதுன்னு சொல்றாங்க. இந்த வேலை ஏன் அவங்களுக்கு அந்த நிறைவை தரல? என்ன காரணம்?
இது ஒரு முக்கியமான கேள்வி, ரொம்ப ஆழமான கேள்வி. இது ஒருவேளை குர்ஜீஃபோட சிஸ்டம் அது முழுமையடையாததா இருந்திருக்கலாமோங்கிற சந்தேகத்தை எழுப்புது. ஒருவேளை வெறும் முயற்சிங்கிறத தாண்டி வேற ஏதோ தேவைப்பட்டிருக்கும்.
ஒருவேளை நாம ஆரம்பிக்கிற இடமே வேறையா இருக்குமோ? நாம முழுசா இயந்திரத்தனமா தான் இருக்கோம்னு ஆரம்பிக்கிறதுக்கு பதிலா?
சரியா சொன்னீங்க, அருமை. அவுஸ்பென்ஸ்கி அப்படிதான் ஆரம்பிச்சாரு. ஆனா உண்மையிலேயே நாம 100% இயந்திரமா இருக்கோமா? இல்லையே. நம்ம எல்லாருக்குமே சில சமயங்கள்ல ஒரு சின்ன சுதந்திர உணர்வு, ஒரு விழிப்புணர்வு கிடைக்குதே.
ஆப்ரஹாம் மாஸ்லோ சொல்ற மாதிரி உச்சக்கட்ட அனுபவங்கள், பீக் எக்ஸ்பீரியன்சஸ். திடீர்னு உலகமே பிரகாசமா தெரியற மாதிரி, எல்லாம் அர்த்தமுள்ளதா தோன்ற மாதிரி தருணங்கள். ஒருவேளை இதுதான் உண்மையான தொடக்க புள்ளியா இருக்குமோ? இந்த அனுபவங்கள் தான் நம்மள ச்சே, வாழ்க்கையே எப்பவுமே இப்படி இல்ல அப்படின்னு கேட்க வைக்குது இல்லையா?
ஆமா ஆமா, கிரஹாம் கிரீன் கதை ஞாபகம் வருது. சின்ன வயசுல ரஷ்யன் ருலெட் விளையாடினாராம். அந்த மரண பயம், அந்த நொடி அவரை மொத்தமா உலுக்கி வாழ்க்கையோட சாத்தியக்கூறுகளை உணர வச்சதுன்னு சொல்றார். இது ஒரு விதமான அதிர்ச்சி வைத்தியம் மாதிரி. கூர்த்ஜீஃப் கூட மரணத்தை பத்தின விழிப்புணர்வை ஒரு தூண்டுதலா பயன்படுத்த முயற்சி செஞ்சார். ஆனா இது மட்டும்தான் வழியா? வேற வழி இல்லையா?
அதுதான் கேள்வி. அதிர்ச்சிகள் நம்மளை எழுப்பலாம், உண்மைதான். ஆனா அது மட்டும்தான் வழியா, இல்ல வேற அமைதியான வழிகளும் இருக்கா? இங்கேதான் அந்த இடது மூளை வலது மூளை விஷயம் உள்ள வருது.
அத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன். இடது மூளை வலது மூளைன்னு சொல்றது அது என்ன?
எளிமையா சொன்னா, நம்ம கிட்ட ரெண்டு விதமான உணர்வு நிலை இருக்குன்னு வச்சுக்கலாம். ஒன்னு, நம்மளோட தர்க்க ரீதியான பகுத்தறிவுள்ள திட்டமிடுற இடது மூளை. இதுதான் நாகரிகத்தை, அறிவியல் எல்லாம் உருவாக்குச்சு. இன்னொன்னு, நம்மளோட உள்ளுணர்வு சார்ந்த ஒட்டுமொத்தமா விஷயங்களை உணர்ற படைப்பாற்றல் உள்ள வலது மூளை. இதுதான் நம்மளோட அதர் செல்ஃப், மற்ற சுயம்னு சொல்லலாம்.
நாம பெரும்பாலும் இடது மூளையைத்தானே அதிகமா பயன்படுத்துறோம், சரிதானே?
ஆமா, அதிகமா அதையே சார்ந்திருக்கும். அதனால என்ன ஆகுதுன்னா, வாழ்க்கை கொஞ்சம் லேசா, உண்மையற்ற மாதிரி, அதாவது ஒரு லைட் வெயிட் கான்ஷியஸ்னஸ் மாதிரி ஆயிடுது. ஏன்னா அந்த இடது மூளைக்கு வலது மூளையோட ஆதரவு தேவை. கூர்த்ஜீஃப் ஹிப்னோசிஸ் பத்தி சொல்றத கவனிங்க. நாம அந்த தர்க்க ரீதியான மனச, இடது மூளைய கொஞ்ச நேரம் அமைதிப்படுத்தினா, நம்மளோட உண்மையான ஆழமான உணர்வு வலது மூளை வழிபட வாய்ப்பு கிடைக்குது.
அப்போ பிரச்சனை என்னன்னா, இந்த ரெண்டு சுயத்தையும், அதாவது குர்ஜீஃபோட மொழியில ஆளுமை பர்சனாலிட்டி இடது மூளை மற்றும் சாரம் எசன்ஸ் வலது மூளை, இதை எப்படி இணைக்கிறது? இப்படி அந்த ஆழமான சுயத்தை மேலோட்டமான சுயத்துக்கு ஆதரவு கொடுக்க வைக்கிறது, அதான் கேள்வி.
கூர்த்ஜீஃப் சொன்ன பதில் என்னன்னா, அறிவையும் முயற்சியையும் சமநிலைப்படுத்துறது. அந்த இடது மூல அகங்காரத்தை கொஞ்சம் பலவீனப்படுத்துறது. இங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது ஒண்ணு இருக்கு. கூர்த்ஜீஃப் வெறும் பழைய ஞானத்தை திருப்பி சொன்னவர் இல்ல. அவர் ஒரு மேதை உளவியலாளர். அவரோட கருத்துக்கள் காலப்போக்குல வளர்ந்துகிட்டே இருந்துச்சு. அவர் ஒரு கணினி மாதிரி மனிதனை பார்த்தார். அதை எப்படி சரியா இயக்கறதுன்னு கத்துக் கொடுக்க முயற்சி செஞ்சார்.
சரி சரி. ஆனா இந்த மூலநூலோட ஆசிரியர் கூர்த்ஜீஃப் சில முக்கியமான விஷயங்களை கவனிக்காம விட்டுருக்கலாம்னு சொல்றாரு. அது என்ன விஷயங்கள்?
ஆமாம், ஆசிரியர் சில முக்கியமான விமர்சனங்களை முன்வைக்கிறார். ஒன்னு, கூர்த்ஜீஃப் இயந்திரத்தன்மையிலிருந்து தப்பிக்கிறது எவ்ளோ கஷ்டம்னு ரொம்ப வலியுறுத்தினதால அந்த விழிப்புணர்வு தருணங்கள், அந்த மாதிரி உணர்வுகள் ரொம்ப அபூர்வமானவைங்கிற மாதிரி ஒரு தோற்றம் உருவாயிடுச்சு.
ஆனா டி.ஏ. லாரன்ஸ் போன்றவங்களோட அனுபவங்கள் காட்டுற மாதிரி அந்த தருணங்கள் நாம நினைக்கிறத விட அதிகமாவே நிகழலாம். அது அபூர்வம் இல்ல.
ஓ, இன்னொன்னு அந்த தருணங்கள்ல இருக்கிற அர்த்தம் பத்தின விஷயம் இல்லையா? அது முக்கியம்னு சொல்றாரு.
அதேதான், சரியா சொன்னீங்க. கிரஹம் கிரீனுக்கு கிடைச்ச அந்த எல்லையற்ற சாத்தியங்கள்ங்கிற உணர்வு மாதிரி அந்த விழிப்புணர்வு தருணங்கள்ல ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. நம்மளோட சாதாரண இடது மூளை சார்ந்த மனநிலை பெரும்பாலும் உலகத்துல அர்த்தமே இல்லேனுங்கிற ஒரு மறைமுகமான அனுமானத்தோட இயங்குது. இதுதான் நம்மள தூங்க வைக்குது. ஆனா எப்போ ஒரு விஷயம் நமக்கு அர்த்தமுள்ளதா படுதோ அப்ப நமக்குள்ள ஒரு ஆற்றல் உருவாகுது, தானாவே வருது. அது நம்மள எழுப்புது. வெறும் கஷ்டப்பட்டு முயற்சி பண்றதை விட இந்த அர்த்த உணர்வு நம்மள வேகமா எழுப்பும். அர்த்தம்தான் முக்கியம்.
அப்போ அர்த்தம் தான் அந்த ஆற்றலுக்கான சுவிட்ச் மாதிரி அப்படி சொல்லலாமா?
சொல்லப்போனா ஆமாம், கிட்டத்தட்ட அப்படிதான். நம்மளோட ரெண்டு சுயங்களுக்கும் நடுவுல ஒரு பின்னொட்ட விளைவு, ஃபீட்பேக் எஃபெக்ட் இருக்கு. நம்மளோட பகுத்தறிவு மனசோட எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் வீண், இது நடக்காது, இந்த மாதிரி நம்ம ஆற்றலை குறைக்குது. ஆனா நம்பிக்கை, நேர்மறை எண்ணங்கள், இது சாத்தியம், இது அர்த்தமுள்ளது, நம்ம ஆற்றலை அதிகரிக்குது, மேலும் நம்பிக்கைய வலுப்படுத்துது. பிரச்சனை என்னன்னா நம்ம இயல்பாவே அந்த எதிர்மறை கண்ணோட்டத்துக்கு பழகிட்டோம். நம்மளோட ஆழ்மன அனுமானங்களையே கேள்வி கேட்கணும்னு கூர்த்ஜீஃப் சொல்றாரு. அதை நம்ம செய்யணும்.
இதுக்கு அந்த புழுவின் பார்வை வெர்சஸ் பறவையின் பார்வை உதாரணம் நல்லா பொருந்துமே. அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா, அருமையான உதாரணம். புழுவின் பார்வை, worm's eye view, அது இடது மூளையோட பார்வை. ரொம்ப கிட்ட இருந்து பிரச்சனைகளை மட்டும் எதிர்மறையா பாக்குது. ஆனா பறவையின் பார்வை, பேர்ட்ஸ் ஐ வியூ, அது வலது மூளையோடது. உயரத்துல இருந்து ஒட்டுமொத்த அமைப்பையும் வடிவங்களையும் அர்த்தங்களையும் நேர்மறையா பாக்குது. நாம எந்த பார்வையை நம்ப போறோம்னு முடிவு செய்யணும். இடது மூளையோட பார்வை முழுமையானது இல்ல. அது யானைய தடவி பார்த்த குருடர்கள் மாதிரி ஒரு பகுதி உண்மையை மட்டும்தான் சொல்லுதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஆனா இடது மூளையை மாத்த முடியுமா? அது தர்க்க ரீதியானதாச்சே, அது எப்படி நம்பும்?
முடியும். அதுதான் இதுல சுவாரஸ்யமே. பாருங்க, இடது மூளை அதுக்கு நேரடியா தெரியாத விஷயங்களை கூட ஏத்துக்குது இல்லையா? பூமி தட்டையில கோள வடிவமானதுன்னு ஏத்துக்குது. சூரியன் பூமியை சுத்தல, பூமி தான் சூரியனை சுத்துதுன்னு ஏத்துக்குது. ஒரு புத்தகம் வெறும் காகிதம் இல்ல, அதுக்குள்ள பெரிய அர்த்தம் இருக்குன்னு ஏத்துக்குது. அப்போ சரியான பயிற்சி மூலமா நம்மளோட உள்ளுணர்வு சொல்றதையும் அந்த தரிசன தருணங்களையும் நம்புறதுக்கு இடது மூளைய பழக்கப்படுத்த முடியும். அதிர்ச்சி கொடுத்து எழுப்புறதுக்கு பதிலா கல்வியூட்டி எழுப்பலாம். நம்ம மனப்பான்மையை மாத்திக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓஹோ, அப்ப மறுபடியும் அந்த கிராஹம் கிரீன் அனுபவத்துக்கு வருவோம். அந்த மனசோட சுருள் வில் மாதிரி ஆற்றலை எப்படி சுலபமா தூண்டுறது?
மன உறுதியால மட்டும் கஷ்டப்பட்டா சோர்வுதான் மிஞ்சும். நெருக்கடி அதை சுலபமாக்குதுன்னு சொல்றீங்க. ஆனா நெருக்கடிக்காக காத்திருக்க முடியாதே, வேற வழி இருக்கா?
முடியாது, உண்மைதான். ஆனா அந்த மன தசையை பயிற்சியால வளர்க்க முடியும்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு வழி இருக்கு, அதுவும் ரொம்ப எளிமையான வழி. மெதுவாகச் செல்வது.
ஸ்லோயிங் டவுன், மெதுவாக போவதா? ஸ்லோயிங் டவுன், அது எப்படி கை கொடுக்கும்? அது எப்படி உதவும்?
யோசிச்சு பாருங்க. நம்ம இடது மூளை எப்பவுமே அவசரப்படும், வேக வேகமா போகும், மேலோட்டமா பார்க்கும். ஆனா நமக்கு எப்போ ஒரு விஷயத்துல ஆர்வம் வருதோ அப்போ நாம இயல்பாவே வேகத்தை குறைப்போம் இல்லையா? ஒரு அழகான காட்சியை கடந்து போகும்போது காரை மெதுவாக்குவோம். ஒரு நல்ல இசையை கேட்கும்போது நிதானிப்போம். கலை, இசையெல்லாம் கூட இந்த நோக்கத்துக்காகத்தான் உருவாக்கப்பட்டிருக்கலாம், நம்மள வேகத்தை குறைச்சு நுட்பமான விஷயங்களை கவனிக்க வைக்க. நாம மெதுவா போகும்போது சாதாரணமா தெரியாத அர்த்தங்கள், வடிவங்கள் எல்லாம் புலப்படும். இதுதான் கூர்த்ஜீஃப் சொன்ன சுய நினைவூறுதலை இயற்கையாக அடைய ஒரு வழி. நம்ம கவனத்தோட மையம் இடது பக்க அவசரத்திலிருந்து வலது பக்க ஆழத்துக்கு நகருது.
இது சும்மா ஓய்வெடுக்கிறது மாதிரி இல்ல. இதுக்கு பின்னாடி ஒரு நோக்கம் இருக்கணும் இல்லையா? சும்மா மெதுவா இருந்தா பத்தாது.
நிச்சயமா, அது ரொம்ப முக்கியம். நம்மளோட சாதாரண பார்வை முழு யதார்த்தத்தையும் காட்டுறதில்லைங்கிற புரிதலோட ஆழமா பார்க்கணுங்கிற விருப்பத்தோட மெதுவா போகணும். ஒரு மார்வேஷத்தை கண்டுபிடிக்கும் முயற்சி மாதிரி. ஏன் தீவிரமான இன்பம் கூட நம்மள மெதுவா போக வைக்குது. அந்த அனுபவத்தை நீட்டிக்க விரும்புறோம் இல்லையா? அதே மாதிரி.
ஓ, இது கூர்த்ஜீஃப் ஏன் முயற்சி மேல அவ்வளவு அழுத்தம் கொடுத்தார், அது ஏன் சில சமயம் எதிர்மறையா வேலை செஞ்சதுன்னு விளக்குது. ஒருவேளை இந்த மெதுவாக செல்லும் விஷயத்த அவர் அந்த அளவுக்கு கவனிக்கலையா?
ஒருவேளை இருக்கலாம். அவர் ஆரம்பத்துல உணர்வு நிலைகளை பிரிச்ச விதம், அந்த இயந்திரத்தன்மை வர்சஸ் பரம்பரை உணர்வு நிலை, அது இந்த உடனடித்தன்மை அர்த்தங்கிற வேறுபாட்டை மறைச்சிருக்கலாம். இல்லனா அவரோட அந்த குண்டா ஃபஃபர்ங்கிற கட்டுக்கதை இருக்குல்ல, மனிதன் மேல பொருத்தப்பட்ட ஒரு கருவி அவன் உண்மைய உணராம இருக்க வைக்கிறது மாதிரி ஒரு கதை. அது ஒருவித எதிர்மறை சட்டகத்தை கொடுத்து எப்படியாவது கஷ்டப்பட்டு இதுல இருந்து தப்பிக்கணுங்கிற அவசரத்தையும் முயற்சியும் அதிகமா வலியுறுத்த வச்சிருக்கலாம்.
குர்ஜீஃபோட வாழ்க்கையில நடந்த விபத்துக்கள், அந்த பின்னடைவுகள் எல்லாம் கூட இதோட தொடர்புடையதா இருக்குமோ? ரஷ்யாவுல ஆரம்பிச்சு பல நாடுகளுக்கு போய் கடைசியா பாரிஸ் வரைக்கும் அவர் முயற்சி செஞ்ச நிறுவனங்கள் எதுவும் முழுசா வெற்றி பெறலையே. கடைசியா கார் விபத்துக்கு பிறகுதான் முழுசா எழுதுறதுக்கு திரும்பினார். ஆனா அந்த மூன்றாவது புத்தகத்தை கூட முழிக்கலையே. வாழ்க்கை உண்மையானதுன்னு பேர் வச்ச புத்தகம்.
ஆமா, அது ஒரு பெரிய சோகம். இங்க இன்னொரு விஷயத்தையும் யோசிக்கணும். ஒருவேளை அவுஸ்பென்ஸ்கியோட புத்தகம் முன்னாடியே வெளிவந்திருந்தா அது கூர்த்ஜீஃப் தேடின அந்த பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குமோ? பீல்சேபப் மாதிரி சிக்கலா இல்லாம அது நேரடியா விஷயத்த சொல்லி நிறைய பேர் சென்றடைஞ்சிருக்கும். ஆனா அவுஸ்பென்ஸ்கியோட பார்வை அதை தடுத்தது. எழுத்து மூலமாவும் அந்த சாரத்தை கடத்த முடியும்னு பின்னாடி நிரூபணமாச்சு. ஒருவேளை தன்னோட வாழ்நாள்ல தன் கருத்துகளுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கலையேங்கிற ஏக்கம் அது கூர்த்ஜீஃபோட பிற்கால சோகத்துக்கு காரணமா இருந்திருக்கலாம்.
தன் கருத்துக்கள் நிலைச்சு நிற்குமாங்கிற சந்தேகத்தோட அவர் இருந்திருக்கலாம். யாருக்கு தெரியும்?
ஓகே, சரி. இந்த விரிவான ஆழமான கலந்துரையாடலை கொஞ்சம் தொகுத்து பார்ப்போம். நாம குர்ஜீஃபோட சிந்தனைகள்ல ஆரம்பிச்சோம், அவுஸ்பென்ஸ்கியோட வேறுபாடுகள் பார்த்தோம், நம்மளோட இயந்திரத்தன்மை பத்தி பேசினோம். அதிலிருந்து விடுபட அவர் சொன்ன முயற்சி சார்ந்த வழி, ஆனா அந்த முயற்சியில் இருக்கிற சிக்கல்கள், அப்புறம் எப்படி அர்த்தம், உச்சகட்ட அனுபவங்கள், முக்கியமா மெதுவாக செல்வது, இதெல்லாம் முக்கியமா இருக்குன்னு பார்த்தோம். கூர்த்ஜீஃபோட நோக்கம் நம்மளோட உள்ளார்ந்த ஆற்றலை அதிகப்படுத்தி முழுமையான மனிதர்களா வாழ்றது தான் இல்லையா?
சாதாரணமானது இல்ல. ஒரு தனி மனிதன் மனித உணர்வோட சாத்தியக்கூறுகளை இவ்வளவு ஆழமா ஆராய்ஞ்சது அது ஒரு மிகப்பெரிய முயற்சி. வரலாற்றிலேயே இது மாதிரி கம்மி தான். சில விஷயங்களை அவர் தவற விட்டிருக்கலாம், சில சட்டகங்கள் எதிர்மறையா இருந்திருக்கலாம், உண்மைதான். ஆனா சுய கவனிப்பு, நம்ம கிட்ட இருக்கிற ரெண்டு விதமான சுயங்கள், இயந்திரத்தன்மையிலிருந்து விடுபடுறது பத்தின அவரோட அடிப்படை கருத்துக்கள், அதெல்லாம் இன்னைக்கும் ரொம்ப சக்தி வாய்ந்தவை, ரொம்ப முக்கியமானவை.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த மூலம் சொல்ற மாதிரி நம்மளோட உள்ளுணர்வு தருணங்களை நம்ம பார்க்குற விதத்தை மாத்திக்கிட்டு வேணும்னே நம்ம வேகத்தை குறைச்சு வாழ்க்கையில இருக்கிற நுட்பமான அர்த்தங்களை கவனிக்க ஆரம்பிச்சா நம்மள நாமளே அதிர்ச்சி இல்லாம கல்வி ஊட்டி எழுப்ப முடியும்னு தோணுது. உங்க அன்றாட வாழ்க்கையில அந்த புழுவின் பார்வையிலிருந்து விடுபட்டு பறவையின் பார்வைக்கு மாறவும், உங்களுக்கு கிடைக்கிற அந்த சின்ன சின்ன அர்த்தப்பொறிகளை நம்பவும் எப்படி பழகிக்கலாம்னு நீங்க யோசிச்சு பாருங்களேன். இந்த ஆய்வில் எங்களோட இணைஞ்சதுக்கு நன்றி.